தாமுமுக்காவைச் சேர்ந்த புதுமுடம் கிளை தலைவர் ஜனாப் ஹருசான் அஸ்லாம் வலைக்கும் வலைக்கும் அஸ்லாம் நீங்கள் வருங்காலத்தில் பிஜேபியுடன் கூட்டு வைப்பீர்களா இல்லையா வருங்காலம் இன்னும் எங்கள் வருங்காலம் இத்தனை காலம் அதாவது எங்களுடைய கோட்பாடு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நான் ரொம்ப அப்போ பதினஞ்சு ஆண்டு ஆயிடுச்சு இல்லை பதினஞ்சு ஆண்டு ஆயிடுச்சு பதினஞ்சு ஆண்டுக்கு முன்னாடி மதுரையில் நான் இந்த இயக்கத்தை அரசியல் இயக்கமா மாற்றும் போது நான் பேசியது இருக்கு எந்த காலத்திலும் இந்திய கட்சிகள் திராவிட கட்சிகளோடு தேர்தல் கூட்டணி அரசியல் உடன்பாடு கிடையாதுன்னு அதுல இதுவரை ஒரு துள்ளியும் பெசகாமல் இருக்கேன் நீங்க இங்க பாருங்க நான் ரொம்ப ஏழ்மை வறுமையில் பக்கத்தில் இருக்கிற சிற்றூரில் பிறந்து போன மகன் பெரிய பொருளாதாரத்தில் மேம்பட்ட ஒரு குடியில இல்லை எந்த பின்புலமும் இல்லை இன்னைக்கும் சென்னையில் வாடகை வீட்டில் தான் நான் குடியிருக்கேன் ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐநூறு கோடி துணை முதல்வர் வீட்டுக்கு ஆயிரம் கோடி கட்சிக்கு ஆயிரம் கோடி உனக்கு மத்தியில் நீங்கள் சொல்கிற ஆளுக்கு பதவி இங்கே நீயே முதலமைச்சர் இப்படிலாம் காதில் லிட்டர் கணக்காக தேன் ஊற்றுலதெல்லாம் இருக்குது அதெல்லாம் மயங்காமல் மயங்காமல் தான் இருக்கேன் எனக்கு வந்து உன் கோடியை நீ வச்சுக்க நான் தெரு கூட நிற்கிறேன் இந்த தான் நிப்பே எந்த காலத்திலையும் இப்பவும் சொல்றேன் எனக்கு காங்கிரஸ் என் இனத்தின் பகைவன் என் இனத்தை கொன்ற வரலாற்று பகைவன் பாரதிய ஜனதா மனித குலத்தின் பகைவன் திராவிட கட்சிகள் என் நிலத்தின் தீய அரசியலின் தோற்றுவாய் இந்த நிலத்தில் இருக்கிற கேடு கட்ட கேவலங்கட்ட அநாகரிகமான இந்த ஊழத்தில் ஊறி திளைத்த இந்த கேடுகட்ட அரசியலின் தொடக்கமே இந்த திராவிடம் தான் அண்ணா அவர்கள் வரைக்கும் சரியா இருக்கு அவர் இறந்து என்னைக்கு முதலமைச்சரா அந்த இடத்துல நான் சொன்னேன் அண்ணா அவர்களின் மறைவுக்கு பிறகு நெடுஞ்சலியனிடம் அதிகாரம் போகாமல் ஒரு கொடுஞ்சனியனிடம் போனதுனாலதான் இந்த பிரச்சனை அதுல இருந்தான் பிரச்சனை எந்த காலத்திலயும் உடன்பாடு கிடையாது இல்லைனால் என் சின்னத்தை எடுத்து கொண்டு போய் மிரட்டி கூட நான் சமரசம் செஞ்சு போல உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் இப்ப தனிச்சு நின்று வென்று அங்கீகரிக்கப்பட்டு அதை விட மேலான விவசாய சின்னத்தை வாங்கி வந்து இப்ப போட்டி போட போறேன் இந்த தேர்தலில் எவனாவது தனிச்சு போட்டிடுறான்னு சொல்றான் பாருங்க யாராவது சொல்றாங்க திமுக போட்டு போடுதா ஆ அதிமுக போடுதா இல்ல எனக்கு பின்னாடி இப்ப வந்துருக்கான என் தம்பி விஜய் அவனாவது இல்லை நான் இருநூத்தி முப்பத்தி நாலு தனிச்சு கூட்டணிக்கு யாராவது வாங்க தான் சாப்பாட்டுல தான் கூட்டு பொரியல் எனக்கு சண்டையில நான் தனிச்சு தான் போடுவேன் ஒரு தலைவன் என்பவன் ஒரு தலைவன் என்பவன் தன் மக்களை முழுமையாக நேசிக்கணும் நம்பனும் நான் முழுமையாக நேசிக்கிறேன் நம்புறேன் அதனால நான் என் மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்தவன் என் மக்களுக்காக தான் போட்டிடுவேன் இந்த நாட்டில் எல்லோரும் என்னை சின்ன கட்சின்னு நினைக்கிறாங்க சீமான ஒரு சின்ன கட்சி நான் தான் இந்தியாவிலேயே பெரிய கட்சி இரநூத்தி முப்பத்தி நாலுலையும் தனித்து போட்டியிடுகிற கட்சி நீங்கள் பெரிய கட்சின்னு சொல்லி கொண்டிருக்கிற உதயசூரியன் சின்னம் இரநூத்தி முப்பத்தி நாலு பெட்டிலையும் இருக்காது ரட்டளைங்கிற சின்னம் இரநூத்தி முப்பத்தி நாலு பெட்டியிலேயும் இருக்காது தாமரை இரநூத்தி முப்பத்தி நாலு பெட்டியிலே இருக்காது கை சின்னம் இருக்காது ஒரே ஒரு சின்னம் மட்டும்தான் இரநூத்தி முப்பத்தி நாலு பெட்டிலேயும் இருக்கும் அது எங்கள் சின்னம் மட்டும்தான் இருக்கும் இதுல இதுவரைக்கும் என் சின்னத்தை ஏழாவது வெட்டியில வைப்பானா நாலாவது வெட்டியில வைப்பானா எட்டாவது வெட்டியில வைப்பானான்னு தெரியாது இப்ப அவனால வழியே கிடையாது முதல் பெட்டியில என் சின்னத்தை வாச்சே தீரணும் தேர்தல் ஆணையர் என் தம்பியை சொல்லுவாய் சொல்லிருப்பாங்க தேர்தல் ஆணையர் நாம் தமிழர் கட்சிக்கான சந்திப்பு தலைமை தேர்தல் ஆணையரே வந்துட்டாராம் வந்துட்டு எங்க சீமான் வரலையான்னு கேட்டிருக்காப்ல இல்ல அவர் ஐயோ அப்படியா நான் அவரோட ஒரு காஃபி ஷாப்லான்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு நான் முன்னெடுத்த மாடுகளின் மாநாடு மரங்களின் மாநாடையெல்லாம் அவரு ரொம்ப வாழ்த்தி பேசிட்டு அவரு ஒரே சுற்றுப்பயணத்திற்கு டூர்ல இருக்காருங்க எங்களை பார்க்க ஒரு டூரை போடக்கூடாதா அப்படின்னு நான் போகணும்னு இருக்கேன் இப்ப போவேன் ஏன்னா அந்த அளவிற்கு நம்ம போராடி இப்ப ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம் இப்ப நான் தோற்று போயிட்டேன் ஒரு தடவை கூட வெல்லல அதனால ஏதாவது பாதிப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா இங்க ஏர்போர்ட் வருது எங்க வாழ்விடங்களை பறிக்கிறான் தடுன்னு எம்எல்ஏ அமைச்சர்கிட்ட கொடுக்கல தான் என்கிட்ட கப்பல் கட்டும் துறைமுகம் கப்பல் துறைமுகம் கட்ட போறாரு காட்டுப்பள்ளியில தடு பரந்தூர்ல ஏர்போர்ட் கட்ட போறான் தடு பேனா வைக்க போறேன் கடல்ல வந்து தடு வீடை இடிக்க போறான் ஓடியா சீமானு டெல்லியில இடிச்சாலும் சீமான கூப்பிடுன்றான் டெல்லியில இடிச்சாலும்

எனது கேள்வி தமிழ்நாட்டை தமிழர்கள் தான் ஆள வேண்டும் என்று சொல்லுகிறீர்கள் அப்படி என்றால் நமது அண்ணன் ஷஹீது பழனிபாபா அவர்கள் சொன்னது போல இந்த நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் நமது தமிழ்நாட்டை தமிழ் சமூகங்கள் அனைவரும் சுழற்சி முறையில் ஆளுவீர்களா என்பதே எனது கேள்வி அதில் என்ன சந்தேகம் அது ஒன்றும் இல்லை இங்கே பாருங்க நம்ம அதிகாரம் நிறுவப்படும் போது நம்ம தான் ஆட்சி முறை இருக்கும் இந்தியாவே நான் என்ன கேட்டுக்கிட்டு இருக்கேன் நீ அப்படின்னா நீ வந்து ஐந்தாண்டுக்கு ஒரு தேசிய இனத்திற்கு ஒரு மாநிலத்திற்கு அந்த உயர் அதிகாரத்தை கொடுன்னு கேட்குறேன் அப்போ தான் இது இந்தியா உண்மையான மக்களாட்சியாக இருக்கும் இந்தியா ஒரே நாடா இருக்கும் இப்போ என்னென்னா குஜராத்திலே மூன்று முறை ஒரே பிரதமர் ஒரு ஒருத்தர் மூன்று முறை இருந்துட்டார் பாருங்க குஜராத்தில் இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆந்திராவில் நரசிம்மராவ இருந்துட்டார் கர்நாடகாவில் தேவை இருந்துட்டார் நமக்கு சுத்தமாக வாய்ப்பு இல்லை கேரளாவில் சுத்தமாக வாய்ப்பில்லை எல்லா மாநிலங்களிலேயும் வட மாநிலங்களில் உத்தரப்பிரதேசம் இதில் இருக்கு அப்போ ஒரு மாநிலத்திற்கு ஐந்தாண்டு என்கிற முறையில் வரும்போது அந்தந்த மாநிலங்களுக்குரிய பிரதிநிதித்துவம் முன்னுரிமை கிடச்சிட்டா இது என்னாடு ஒரு நாள் இந்த தலைமை பதவிக்கு நான் வர முடியும் என்கிற நம்பிக்கை அவர்களுக்கு வரும் நீங்கள் கேட்குற கேள்வியை அதே போல நாம் இங்கே இருக்கிற எல்லா சமூகங்களுக்கும் மாறி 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 வாய்ப்பு கொடுத்து இது தமிழ் தேசிய மக்களின் நாடு அவர்களுடைய ஆட்சி அதிகாரம் அப்படின்னு நம்ம உருவாக்குவோம் உங்களுக்கு ஐயம் வேண்டியது நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்பு கொடுத்துட்டா அந்த வாய்ப்பு எல்லாருக்கும் வந்துடும் உங்களுடைய கேள்வியவே ஏற்கனவே அண்ணனிடத்தில் ஒரு பத்திரிகையாளர் கேட்டிருந்தார் அதற்கு திறந்த மனதோடு அண்ணன் பதில் கூறி இருந்தார்கள் இந்த நாட்டில் நான் இல்லாவிட்டால் என் அண்ணன் ஜவஹிர்ல்லா தமிமன்சாரி அவர்களைப் போல ஆள வேண்டுமே என்று உளமாற சொன்ன தகவலை உங்களுக்காக பதிவு செய்யுது அடுத்ததாக நூறுதீன் முதுகோளத்தூர் அஸ்லாம் தம்பீர் பொது சிவில் சட்டம் முத்தலாக் தடை சட்டம் வக்பு வாரிய திருத்த சட்டம் இவை எல்லாம் மறைமுகமாக இஸ்லாம் சமு இஸ்லாமிய சமுதாயத்தில் நடைமுறையில் உள்ளது நீங்க இந்த திமுக அரசு இந்த சமுதாய முஸ்லீம் சமுதாய மக்களை இந்த விஷயத்தில் பாதுகாக்க மறந்து விட்டது நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் இச்சட்டங்கள் அனைத்தையும் தடை செய்வீர்களா சாத்திய கூறு மாநில அரசுக்கு இல்லை இருக்கா இதை இதை எதிர்த்து நீங்க சொல்ற சரியத்து வக்ப வாரியம் அந்த மதமா இந்த எதிர்க்கில் அந்த பொது சிவில் பொது சிவில் சட்டம் பொது சிவில் சட்டத்தை தொடக்கத்திலேருந்தே நாம எதிர்க்கிறோம் அதுல வந்து தங்கச்சீட்டு பதில் சொன்ன நான் அது உறுதியாக எனக்கு எந்த திமிரில் சொல்கிறேன்னா பொது சிவில் சட்டத்தை சீக்கியற்ற நிறைவேற்ற முடியாது நான் சொன்னேன் ஏன் சட்டையும் ஓன் சட்டையும் ஒன்றும் இல்லை ஏன் சாப்பாடும் ஓன் சாப்பாடும் ஒன்றும் இல்லை நீ சப்பாத்தையும் பச்சை மிளகாயும் வெங்காயத்தை வச்சு சாப்பிட்ற நான் கறி மீன் இல்லாமல் குறிப்பாக மாட்டுக்கறி இல்லாமல் எனக்கு சோறு இறங்காது அப்படின்னு பேச்சு நடந்தேன் அதனால அதெல்லாம் சும்மா சொல்லுவான் பொது சிவில் சட்டம் ஒரே நாடு ஒரே தேர்தலாக இப்போ இழுவையில் இருக்கலாம் அப்படின்னு ஆனால் அந்த சரி சட்டத்தை எதிர்த்து பெரிய அளவுக்கு சண்டை போட்டேன் நான் அதில் பெண்களுக்கான முழு பாதுகாப்பை நபிகள் நாயகம் அந்த சட்டத்தையும் நான் படித்து உலமாக்கள் மக்கள் ஏற்பாடு பண்ண கூட்டத்திலாம் நான் எல்லா கூட்டத்திலேயும் போய் பங்கேற்று பே பேசி இது பண்ணேன் அதே மாதிரி நீங்கள் வக்ஃபுவாரிய சட்டம் இதையெல்லாம் வந்து இன்னைக்கு உங்கள் மகன் ஒரு சேவல் இந்த சேவல் இருந்து கூவுறதுனால சத்தம் கூட்டுக்குள்ளே இது வெளியில் வரலை கூரை மேலே ஏறி கூவிட்டேன்னா அதெல்லாம் சரியாயிடும் அதுக்கு நீங்கள் என்ன பண்ணனும் என்னை கூட்டில் இருந்து வெளியேற்றி விடுங்க ஏனி வச்சு ஏறணும் பறந்து குறை மேலே போய் உட்காந்துக்கிறேன் ஏடா தம்பி அப்புறம் நீங்கள் கேட்குறதெல்லாம் சாதாரணமாக நிறைவேற்றுவோம் நீங்கள் கவலைப்படாது